வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு நம்ம காரில் போயிட்டே வரவேற்கிறேன்.
7:56 AM. Hi Abdul, hi Uma, hi Jeevitha, hi. கிளம்பியாச்சு, பாய்.
நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் ஃபீல் பண்ணேன். என்ன நடந்தாலும் ஷூட்டிங் அங்கே நடந்தே ஆகணும். குரோம்பேட்டை சுயம்பு துர்க்கை அம்மன் கோவில் முடிச்ச அளவுக்கு எடுத்திருக்கேன், பார்த்துக்கோங்க. சில் வித் ஜீவி வியூவர்ஸ் மற்ற எல்லாருமே.
சரி, தெரியுது அந்த கோவில். அந்தாண்ட ஃபுல்லாக கார் பார்க்கிங். சரி, இந்த ஸ்பேசியஸ் எல்லாம் இருக்குது. நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ நான் ஹீரோயினாக நடித்ததுக்கப்புறம் இப்போ தான் நான் வரேன் இந்த கோவிலுக்கு. கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு. நிறைய கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்குது. புதுசாக ரூம்ஸ் கட்டியிருக்காங்க, புதுசாக ஆப்போசிட்டில் பில்டிங் எழுப்பியிருக்காங்க. யாருக்குமே தெரியாமல் நான் வீடியோஸ் எடுத்தேன். ஸோ உங்களுக்காக மருமகள் சூட்டிங் ஸ்பாட் உங்களுக்காகவே நான் போயிட்டு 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 யாருக்குமே தெரியாமல் நான் எல்லாத்தையும் கவர் பண்ணி எடுத்தேன். ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க ஷூட்டிங் வேலையில் பிஸியாக இருந்தாங்க. நேற்று வேறு துர்க்கை பூஜை வேறு, துர்க்கை அம்மா செவ்வாய்க்கிழமைக்கு ஸ்பெஷல் வேறு. இவர் தான் நம்மளோட டைரக்டர் நாராயணமூர்த்தி சார். ஸோ இவன் நம்ம அருவியிலேருந்து நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அவன் என்கிட்ட அப்படி தான் விளையாடுவான், நானும் அவன்கிட்ட அப்படி தான் இருப்பேன். விஸ்வா அவன் பேர். ஸோ இப்படி தான் ஏதாவது ஒரு சமயம் விளாண்டுட்டே இருப்போம். டேரக்டர் ரொம்ப டென்ஷனாக இருந்தார். 2 கேமரா, ஒன்று பன்னீர் சார், இன்னொன்று வந்து நம்ம டைரக்டர் சார்.
மதன் அண்ணா உங்களெல்லாம் காணோன்னு கேட்குறாங்க.
யாருக்கும்
ஆளினால் அழகுராஜா நீங்கள் தான் சார். வணக்கம்.
இளவரசு சார் நடித்த எல்லா படமுமே வந்து சில்வர் ஜூப்ளி. அவர் நேற்று தான் என்கிட்ட அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நிறைய ஷேர் பண்ணிகிட்டு இருந்தார். 35 இயர்ஸாக இருக்கேன்னு சொல்லிட்டு. சும்மா யாருமே இல்லைனாலும் நான் எடுத்துகிட்டு யார்கிட்டயாவது பேசுகிற மாதிரி சும்மா பயப்படுத்திட்டே இருப்பேங்க எல்லாரையும்.
ஆ, முத்துப்பாண்டி சார் இங்கே தான் சார் இருக்கார். ஆமாம் சார், இதோ சார் இருக்கார். ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆ ஆமாம் சார்.
அருவி மேனேஜர் அவர் அப்படி தான் பயப்படுத்திட்டே இருப்பேன் நான். மற்றவங்களுக்கெல்லாம் நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரியும். ஸோ சில் வித் ஜீவி மூலியமாக வந்து சுயம்பு துர்க்கை அம்மன் கோவில் நல்லா சுற்றி காட்டியாச்சு. இன்னும் நிறைய பின்னாடி சைடில் நிறைய இடம் இருக்குங்க. பின்னாடி சைட்லேயும் பெரிய ஏரி இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு சைடும் வர்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட மீனுக்கு வந்து பொறி வாங்க போட வந்துட்டேன். ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு கொஞ்சம் நல்லாவே. நேற்று கொஞ்சம் டைம் கிடச்சதுனால தான் உங்களுக்கு லைவ் போட்டு காட்டினேன், உங்களுக்கு நான் வீடியோஸும் எடுத்தேன்.
எஸ், இந்த கோவிலில் வந்து நான் ஹீரோயினாக இருந்தப்போ வந்தது.
இந்த மாதிரி டைம் இருந்தால் கண்டிப்பாக நான் ஒவ்வொரு ஷூட்டிங் ஸ்பாட்டையும் எல்லாத்தையுமே நான் சுற்றி காட்டிடுவேங்க.
அதுக்கப்புறம் 8 வருஷம் கழித்து சுயம்பு துர்க்கை அம்மன் கோவில், இது என்னது, குரோம்பேட்டு, இப்போ தான் வந்தேன்.
அப்புறம் நிறைய மீன் வந்து சாப்பிட்டுச்சு. கோவிலெல்லாம் அப்படியே தான் இருக்குது. மற்றபடி நேற்று கொஞ்சம் வெயில் ஓகேவாக இருந்தது.
ஸோ ரொம்ப நல்லா டெவலப் ஆகிருக்கு கோவில்.
ஸோ சுற்றி பாருங்கள், பெரிய கோவில், நல்ல பெரிய கோவில் இது. ஸோ பக்கத்துலேயே ஒரு ரூம் ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க.
டைமுக்கு நம்ம ரெடி ஆயிடணுங்க. அந்த டைமுக்கு ரெடி ஆகிட்டா போதும், நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டா போதும்.
உள்ளே காட்டுறேன். இன்றைக்கி கொஞ்சம் பிஸி ஷெட்யூல் போகுது.
மற்றபடி எத்தனை மணி நேரம்னாலும் நம்மளுக்கு பிடிச்ச விஷயந்தான் ஷூட்டிங்கு. ஈவினிங் பார்த்திங்கன்னா வாத்தெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் காலையில் எங்கே போச்சுன்னே தெரியல. அதனால தான் ஈவினிங் ஒரு 5:30 அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு மாடு இருக்குது, ஒரு குட்டி மாடு. அதுவும் நான் நெக்ஸ்ட் டைம் காட்டுறேன். ஒரு 2-3 நாளைக்கு அங்கே தான் இருக்கும். இது தாங்க ஸ்நாக்ஸாக கொடுத்தாங்க. வேறு வழி இல்லாமல் பல்ல கடிச்சிட்டு அங்கே வீட்டிலலாம் ஹைஜீனிக்காக சாப்பிட்டுட்டு அங்கே என்ன கொடுக்குறாங்களோ பசிக்கு அதை அப்படியே சாப்பிட்றதுன்னு வச்சுக்கோங்களேன்.
எனக்காக செஞ்ச மீன் குழம்பு, எனக்காக செஞ்ச ஃபிஷ் ஃப்ரை. தரமாட்டனே.
தரமாட்டேன் தரமாட்டேன்.
வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட 9:15 உங்களெல்லாம் வரவேற்கிறேன். எல்லாம் அப்படியே இருக்குது. ஆயில் மட்டும் தடவி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை 10ஆம் தேதி. பாருங்கள், கையிலையும் ஆயில் வச்சுருக்கேன். இது மட்டும்தான் என்னோடய சீக்ரெட். வேறு எந்த சீக்ரெட்டுன்றது ஸ்பெஷல் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. Because எந்திரிச்ச உடனே மூஞ்சிக்கு இன்றைக்கி தான் தலைக்கு ஆயில் வச்சுருக்கேன். நான் டெய்லி வீடியோ போடுறேன், நீங்கள் வேணால் வாட்ச் பண்ணுங்கள். வீக்லி ட்வைஸ் தான் நான் ஆயில் வைப்பேன். Because நான் வெளியில் போயிட்டே இருக்கிறதுனால. ஸோ 9:15 வரைக்கும் ஜீவி என்ன பண்ணேன்னா ஒன்றுமே பண்ணல. எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன் அப்படின்னா 6:30க்கு எந்திரிச்சிட்டேன். சும்மா ஃபோன் தான் நோண்டிகிட்டே இருந்தேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ பாத்திரம் நம்பி வெளியுது இல்லையா, இன்னும் ஒன்றுமே பண்ணலங்கிறதுக்கு இதெல்லாம் தான் ஆதாரம். ஸோ இனிமேல் தான் எல்லாம் பண்ணுவேன். வெயிட் பண்ணுங்க.
ஒரு சூப்பர்வான எக் கிரேவி சீரியஸாகவே ரொம்ப நல்லாயிருக்கு. ஜீவி சமையலில் அடிக்கடி எக் கிரேவி பார்ப்பீங்க நீங்கள், ஏன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இது நம்மளோட கிழங்கா ஃபேவரட். அண்டு இது வந்து நம்மளோட நாளைக்கு தோசைக்கான மில்லட் தோசைக்கான மற்ற விஷயங்கள். சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன் ஆல்மோஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட் நான் எப்போவுமே எடுக்க மாட்டேன். இன்றைக்கி மாவாட்டி வச்சதுனால நாளைக்கு கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் எடுப்பேன். இவ்வளோ பாத்திரங்களும் நான் விளக்கி சேர்த்துட்டேன். வீடு கூட்டணும் அப்படின்றத உங்ககிட்ட காட்டினேன். ஃபைனலி
முட்டத்துக்கு 12:20.
பாய் இன்னைக்கு டே.